திருவிழா வந்ததே தேரும் வந்ததே, திருவிழா வந்ததே தேரும் வந்ததே. அம்பலத்தாடுவான் ஆடி அசைக தேரும் வந்தது. அம்பலத்தாடுவான் ஆடி அசைக தேரும் வந்தது. திருவிழா வந்ததே தேரும் வந்ததே. அம்பலத்தாடுவான் ஆடி அசைக தேரும் வந்தது. தேரும் வந்ததே திருவிழா வந்ததே. அன்னை சிவகாமியும் ஆனை முகனும் ஆறு முகனும் அஞ்சலி செய்யும் சண்டேசன் பவனி வர தேரும் வந்தது. அன்னை சிவகாமியும் ஆனை முகனும் ஆறு முகனும் அஞ்சலி செய்யும் சண்டேசன் பவனி வர தேரும் வந்தது. புலியும் பாம்பும் பணிந்தேற்ற தேரும் வந்ததே. புலியும் பாம்பும் பணிந்தேற்ற தேரும் வந்ததே. அப்பரும் ஆளுடை பிள்ளையும் இவரோடு வன்தொண்டனும் தேவாரம் இசைக்க தேரும் வந்ததே. அப்பரும் ஆளுடை பிள்ளையும் இவரோடு வன்தொண்டனும் தேவாரம் இசைக்க தேரும் வந்ததே. மணிவாசகனும் முத்துத்தாண்டவனும் பண்ணிசைப்ப தேரும் வந்தது. மணிவாசகனும் முத்துத்தாண்டவனும் பண்ணிசைப்ப தேரும் வந்ததே. தேரும் வந்ததே. சேந்தனும் பல்லாண்டு பாட தேரும் வந்ததே. சேந்தனும் பல்லாண்டு பாட தேரும் வந்ததே. விண்ணோர் மண் வந்து கண்டு மகிழ தேரும் வந்தது. மண்ணோர் விண் சென்று கொண்டாட தேரும் வந்தது. விண்ணோர் மண் வந்து கண்டு மகிழ தேரும் வந்தது. மண்ணோர் விண் சென்று கொண்டாட தேரும் வந்தது. மானாட மழுவாட மதியாட, மானாட மழுவாட மதியாட முடிமேல் கங்கையாட, மானாட மழுவாட மதியாட முடிமேல் கங்கை ஆட, அகில உலகமும் அசைந்தாட ஆட ஆட, மானாட மழுவாட மதியாட முடிமேல் கங்கையாட, அகில உலகமும் அசைந்தாட ஆட ஆட. தாளம் மேளம் கைலாய வாத்தியம் முழங்க தேரும் வந்தது. தாளம் மேளம் கைலாய வாத்தியம் முழங்க தேரும் வந்தது. மயூர விசாக நெஞ்சு தனி நினைந்து மகிழ தேரும் வந்ததே. தேரும் வந்ததே.
மயூரன் விசாக நெஞ்சு தனில் நினைந்து மகிழ தேரும் வந்ததே. தேரும் வந்ததே திருவிழா வந்ததே. தேரும் வந்ததே திருவிழா வந்ததே. திருவிழா வந்ததே திருவிழா வந்ததே.